நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் viruchigarasi அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள் இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பார்வை. அது என்ன சார் வித்தியாசமான பார்வை அப்படின்னா, சாதாரணமாக அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்திற்கு நாம் எப்படி இருக்கும், நமக்கு இந்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும், சனி மெயினாக சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி நாம் எந்த விதமான தாக்கத்தை எதிர்கொள்வோம், அதற்கு நமக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்குமா? இது சாதாரண சனியையும் ராகு கேதுவையும் வைத்து சொல்லக்கூடியது. ராகு சனி ஆட்டம் ஓட்டம் எப்படி இருக்கும்னு. ஆனால் நாம் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன பார்க்குறோம்னா, இதில் பார்க்கறதுக்கு நமக்கு இப்போ நமக்கு தசை நடந்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ விசாகம் அப்படின்னா ஒரே ஒரு கால் தான் விசாகம் விருச்சிகத்தில், அனுஷம் நான்கு கால், கேட்டை நான்கு கால். இருந்தாலுமே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ புதன் திசை நடக்கலாம், அல்லது கேது திசை நடக்கலாம், சுக்கிர திசை நடக்கலாம். இவ்வளோதான் மெயினாக. ஏன்னா நாம் பார்க்கக்கூடியவர்கள் இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். நம்ம எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையோடு இருக்கும். எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்ம ப்ரமோஷன் கிடைக்குமா, உயர்வு கிடைக்குமா, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டா, அல்லது குழந்தைகளுக்கு படிப்பு எப்படி இருக்குது, குழந்தைகளுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பிறக்கும், இதையெல்லாம் நினைத்து எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர், அதற்காக அதற்கான ஒரு தேடுதலை உடையவர்கள் இந்த இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சு இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்கும்னா, புதன் திசையில் இந்த சனியினுடைய பயிற்சி எப்படி இருக்கும். சனி நமக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்குக்கு உடையவன் சனி, மூன்றுக்கும் நான்குக்கும் உடையவன் சனி. இன்னும் அடுத்த ஆறு மாசத்துல பயிற்சி இருக்கு. இந்த ரெண்டரை வருஷமா பட்ட அவஸ்தை இருக்கே சார், சொல்லி முடியாது சார். கொஞ்சம் நஞ்ச அவஸ்தை இல்லை. ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது உருப்படியாக இல்லை, வெளிநாடு வந்தேன் உருப்படியாக இல்லை, ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்கேன் ஒன்றே ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நான் என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன், பிஸ்னஸில் மாற்றி மாற்றி பார்க்குறேன், ஒன்றும் சரியாக அமைய மாட்டேங்கிறது. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து உதவி கேட்டால் கிடைக்க மாட்டேங்கிறது. நமக்கு இருக்கிற சொந்தக்காரன் எல்லாம் வைத்தறிவனாக இருக்கிற வழிய நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியனாவோ நன்மை செய்யக்கூடியனோ அதிகமாக இல்லவே இல்லை. எவனோ ஒத்து ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்படியான சூழ்நிலை தான் நமக்கு இருந்திருக்கும். இந்த ஆறு மாதம் சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? ஏன்னா சனி நம்ம பார்த்துட்டே இருக்கார். சனியினுடைய பத்தாம் பார்வை நம்ம வீட்டில் இருக்குது. இந்த சனியினுடைய பார்வை இருக்குது, அர்த்தாஷ்டம சனியில் பட்ட அவஸ்தை இருக்குது, எப்போ சாரம் கிடைக்கும் ரிலீஃப்? இந்த ஆறு மாதம் அப்படி தான் இருக்குமா? இன்னும் ஆறு ஏழு மாதம் கழித்து தான் சனி பயிற்சி இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு நாம் புதன் திசையில் இருந்தோம்னா, புதன் நமக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன். ஒரு பக்கம் பார்த்தா லாபஸ்தானாதிபதி, அவனுடைய தசை நமக்கு நடக்கிறது. இந்த தசையில தான் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் நடக்கணும் சார். நல்ல ஒரு இடத்துல கன்ஃபார்ம்டு ஜாப் கிடைக்கணும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு நல்ல ஸ்திதியான வாழ்க்கை, ஒரு வீடு மனை வாகனம் வாங்கணும், இதெல்லாம் கிடைக்குமா? எனக்கு இந்த ஆறு மாதத்துலேயே கிடைக்குமா? நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் சார், கிடைக்குமா? கிடைக்கலாம், நான் கிடைக்கும்னு சொல்ல மாட்டேன். சரி, என்ன சார் நான் பண்ணணும், அதுக்கு ஏதாவது பண்ணணுமா? சின்ன விஷயங்கள் ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். அது கடைசியில் பார்ப்போம். என்ன பண்ணினால் நமக்கு கூரையை பிரிச்சுன்னு கொட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் கொஞ்சம் மேன்மை இருக்கும், கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ புதன் திசையில் இருப்பவர்களுக்கு என்ன, புதன் திசை ப பத்தொம்பது இருபது பத்து முப்பது வருஷம், முப்பதுலேருந்து இருக்கிறவர்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயசு இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் திசை தான் கட்டாயம் இருக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்தது கேது திசை. இந்த புதனும் கேதுவும் மோராலஸ், கேது ஞானமோட்சக்காரகன், புதன் ஞானக்காரகன். இப்போ புதனுடைய வீட்டில் தான் கேது வேறு லாபஸ்தானத்தில் தான் இருக்கான். ஆறாம் வீட்டில் ராகு, அஞ்சில் ராகு, மூன்றுக்கும் நான்குக்கும் உடைய சனி நான்கில், ஐந்தில் ராகு, ஏழு ஏழில் வந்து குரு. நமக்கு ரெண்டாம் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குரு ஏழில் இருக்கார். குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி தரிச்சன் போகிறது ஒரு ஆறு மாதம் பெட்டராக இருக்குது. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்களும் நிச்சயமாக நல்லதாகத்தான் அமை நமக்கு அமைந்திருக்கிறது. யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, விருச்சிக லக்னக்காரர்களுக்கு அடுத்த ஆறு மாதம் ஏற்றத்தை தரக்கூடிய சனியினுடைய பார்வையை நமக்கு வருத்தம் தரக்கூடியதாக எதை எதைத்தாலும் தொட்டு தொடங்காமல் போயிட்டே இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டே இருக்குனாலும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது புதன் திசையில் இருப்பவர்களுக்கு. அடுத்து கேது திசை. ஏன்னா இந்த கேது திசை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட கேது திசை ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது சுக்கிர திசை. நமக்கு சுக்கிர திசை விசாகம் அனுஷம் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஸ்திதியில் சுக்கிர திசை வருது சார். அதுவும் நமக்கு என்ன, ஏழாம் வீட்டுக்குடையவனுடைய திசை, ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவன், ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு. ஏழாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன், பன்னிரெண்டாம் வீட்டுக்குடைய சுக்கிரன். அதனால் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார். இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கான்? மீனத்தில் உச்சமாக இருக்கானா, இல்லை நாலில் சனியோடு சேர்ந்துருக்கானா, இல்லை பத்தாம் வீட்டில் இருக்கானா? இப்படி ஒரு நல்ல இடத்தில் இருந்தாலும் அல்லது குருவினால் பார்க்கப்பட்டாலும் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, சூரியனோடு சம்பந்தப்பட்டாலும் நல்லதொரு ஏற்றமாகத்தான் அமைந்திருக்கும் சுக்கிரன். அப்படி இல்லாத பட்சத்தில் இல்லைன்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு இப்போ சுக்கிரனுடைய தசைனா ஏழாம் பார்வையாக நம்ம பார்த்தான்னா சுக்கிரனுடைய வீட்டிலேருந்து இது ஏழாம் பார்வை. சுக்கிரன் அங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குருவனுடைய பார்வையும் நல்லா தான் இருக்குது, ஏழாம் பார்வையாக இருக்குது. ஏன்னா குரு நமக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன் தான் நல்லா இருக்கும். ஆனால் சனியினுடைய பார்வையை நமக்கு பத்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் பார்வையாக நம்முடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ இது ரெண்டுமே நமக்கு பிஸ்னஸுக்கு இருக்கிறவர்களுக்கு ஒரு ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு வாலட்டைலாக இருக்கும். அவசரப்பட்டு எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும் இந்த சனியனுடைய பார்வை. மூன்றாம் வீட்டுக்குடையவன் நான்கில் உட்காந்துருக்கான், சொந்த வீடு தான் இருந்தாலுமே சனி செவ்வாய் காம்பினேஷன்னா நிலம், வீடு, வாகனம் இதற்கெல்லாம் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நாம் நம்மை பார்க்கக்கூடிய சனி, அதனால் இழுத்துண்டே போனது இந்த கடைசியில் போகிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிடுவான், கவலைப்படாதீங்க. ஒரு வீடு மாறணும்னாலும் சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும், இல்லை நமக்கு வீடு வாங்கணும்னாலும், அல்லது ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருக்கும், ஒரு இது வரைக்கும் ஒரு மூணு நாலு மாதமாக ஒன்றுமே நன்னா இல்லை அப்படின்னாலும், இந்த எதிர்வரக்கூடிய ஆறு மாதங்கள் நிச்சயமாக விசாக நட்சத்திர அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக இந்த சுக்கிர தசையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும் சனி சுக்கிரன் காம்பினேஷன். அடுத்தது ஏன்னா சனி சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் சொல்லலாம். நம்முடைய வீடு செவ்வாயினுடைய வீடு, நாலாம் வீட்டுக்கு உடையதும் பலவிதமான நன்மைகளை தரக்கூடியதும் நிலம், வீடு, வாகனம் இதையெல்லாம் உடையதும் நான்காம் வீடு, அதற்கு அதிபதி செவ்வாயின்னு சொன்னார். மருத்துவத்தில் இருப்பவர்களுக்கு முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவனாக சனி அமைந்திருக்கிறான். அடுத்த ஆறு மாசத்துக்கு சும்மா சக்கிங் தான், நல்ல வேலையை வாங்கிடுவான். நல்ல வேலை வாங்கக்கூடியதாகத்தான் சனி இருக்கிறான். மருத்துவத்தில் இருப்பவர்களுக்கு செம புழிசலாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், பணமும் அதிகமாக வரும் இந்த ஆறு மாசத்துல. ராகு இருக்கக்கூடியது குருவினுடைய வீட்டில் குரு இவரை பார்க்குறான், மூன்றாம் பார்வையை பார்க்குறான். அதனால மீன லக்னத்தில் மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு நிழல், இசை இது சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய திரைத்துறை, சின்னத்திரை, பெரியத்துறை இருப்பவர்களுக்கு சனியுடைய காம்பினேஷன் இருக்கிறதுனால, சனி நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால நம்முடைய அது மட்டுமல்ல பத்தாம் வீட்டை பார்வை ஏற்படுத்தினால இந்த ஆறு மாசத்துல நல்ல பண வரவும் இருக்கும், நல்ல உழைப்பும் இருக்கும். நிறைய உழைப்பு அதிகமாக இருக்கும். எதிர்பாராத சமயத்தில் எதிர்பாராத இடத்துலேருந்து நமக்கு கால்லாம் வரும். நம்ம அதெல்லாம் ச இதுவாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டை விட்டு பிரிந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. டிரான்ஸ்ஃபரில் போகலாம், அல்லது ப்ரமோஷனில் போகலாம், அல்லது ஃபாரின் போகணும்னு நினைப்பவர்களுக்கு இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியில் செல்ல வாய்ப்பு உண்டு, வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. சிங்கப்பூரில் இருக்கவங்க மலேசியா போயிட்டு வரத்துக்கோ, அல்லது இந்தியாவில் இருக்க ஸ்ரீலங்கா போயிட்டு வரத்துக்கோ, இப்படி ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதற்கு நான் முயற்சி எடுக்கணும், எடுத்தோம்னா போயிட்டுருவோம். பிஸ்னஸ்காரர்களுக்கு அல்லது டூரிஸ்டாக போவர்களுக்கு இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது கேட்டை நட்சத்திரம் பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரம் கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய தசை ரொம்ப அருமையான தசை. இருபத்தஞ்சி வயசில், இருபத்தி மூணு இருபத்தாறு வயசில் சுக்கிர தசை வரும் சார். அந்த சுக்கிரன் நல்லபடியாக இருந்தான்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். அதுவும் இப்போ சுக்கிரன் லக்னத்தில் இருந்தான்னா அடுத்த இருபது வருஷம் குருவனுடைய பார்வை இந்த ஆறு மாதத்துக்கு இருக்கு. நல்ல என்ஜாய்மெண்ட்டு தான் சார். நம்ம நினைச்சதை நடத்தி கொடுக்கக்கூடியவனாகத்தான் சனியனுடைய பார்வையும் இருக்குது, சுக்கிரனுடைய பார்வையும் குருவனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய அமைப்பும் நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த ஆறு மாசத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சுக்கிரனுடைய தசையே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அருமையாக இருக்கும். அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய கால், அதற்கு முன்னாடி வரக்கூடியது பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியனுடைய கால். அந்த பூச அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் சுக்கிரன் தான் இருக்கான், இதுலேயும் சுக்கிரன் தான் இருக்கான். அந்த சுக்கிர திசையில் இருப்பவர்கள் நல்ல இடத்துல சுக்கிரன் இருந்தானே ஆனால் செவ்வாயினுடைய காம்பினேஷனும் இல்லாமல் இருந்தாலும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியவனாக இருப்பான். சூரியன் சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சனியனுடைய பார்வை பட்டாலோ ஏற்றம் இருந்தாலோ மிக மிக உத்தமமாக இருக்கக்கூடும் இந்த சுக்கிர திசை அவனுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக அடுத்த ஆறு மாதங்கள் இருக்கும். சனி பெயர்ச்சி நடந்ததுன்னா எப்படி இருக்கும்ன்றது அப்போ பார்த்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய சூரியன், சூரியனுடைய தசை, இப்போ சூரியனுடைய தசை கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்குமே ஆனால் அந்த சூரியனுடைய பார்வை, சூரியனுடைய வீட்டை சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் நமக்கு வந்திருக்கும். அதுவும் யாரு தெரியாதவர் மூலியமாக இல்லை, தெரிஞ்சவன் மூலியமாகவே பிரச்சனை வரும் சார். தெரிஞ்சவனே தான் நமக்கு பிரச்சனையை கொடுப்பான். ஒன்றும் இல்லை, நாம் நினச்சின்னு போவோம் நம்ம ஃப்ரெண்டு தான் இன்றைக்கி கடையில் செருப்பு வாங்குவோம், நம்ம ஃப்ரெண்டு தானே இருக்கான்னு நினச்சின்னு போவோம். அவனே நம்மளுக்கு ஐம்பது ரூபா ஏற்றி கொடுத்து நம்மளை அனுப்பிச்சி வச்சிருவான். வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியும், ஆஹா இவனே நம்மக்கிட்ட வாங்கிட்டானேன்னு. ஒரு அதே மாதிரி ஒரு அரசியல்வாதி, ஏன்னா சூரியனுடைய சம்பந்தம் அரசியல்வாதிகிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னா எப்படி இந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்துருவான்னு நம்ம நினச்சி போகிறோம். விஷயம் முடிஞ்சிடும். ஆனால் நம்மிடமிருந்து நம்ம எதிர்பார்த்ததை விட நம்ம அறியாமல் அதிகமாக செலவுகளை வைத்து விடுவார்கள் அரசியல்வாதிகள். அந்த மாதிரி சூரியனுடைய திசை இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு மாதம் சனியினுடைய சம்பந்தம் இருக்கக்கூடிய இந்த ஆறு மாதம் அமைந்திருக்கிறது. அடுத்தது சந்திரனுடைய திசை. சந்திரன் நமக்கு ஒன்பதாம் வீட்டுக்குடையவன்.
ஒன்பதாம் வீட்டுக்குடைய சந்திரன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து என்ன எங்கே இருந்தாலுமே சந்திரனுடைய தசை வந்து நமக்கு வந்து ஒரு வாலட்டைலாக ஒரு ஃப்ளக்சுவேட்டட் தசையாக தான் இருக்கும். சந்திரன் இருக்கக்கூடியது, சூரியன் இருக்கக்கூடியது, சனியனுடைய காம்பினேஷன் இருக்கக்கூடியது ஒரு ஃப்ளக்சுவேட்டடாக தான் இருக்கும். அதனால் யாராவது ஒரு கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இதில் போடணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி விசாகம் அனுஷம், எஸ்பெஷலி இந்த சிப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ அல்லது ஷேர்ஸ்லேயோ போடணும்னு நினைக்கிறவர்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு போடுவது எடுப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி லோன் வாங்கி வீடு கட்டணும் அல்லது நம்ம பிஎஃப் லோன் போட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு கூடிய வரையில் குறைச்சலாக லோனை வாங்குவது என்பது இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு, ஏன்னா சனியினுடைய பார்வை இருக்கக்கூடிய இந்த நட்ச சந்தர்ப்பத்தில் சந்திரதசை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அடுத்து கேட்டை ராசியிலேயே கேட்டை நட்சத்திரத்திலேயே விருச்சிக ராசியிலேயே செவ்வாயினுடைய தசை இருக்கக்கூடியவர்கள், அந்த செவ்வாயினுடைய திசை இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா செவ்வாயினுடைய வீடு விருச்சிகம், அதனால் நிச்சயமாக நன்னா தான் இருப்பாங்க. வெளியில் நாம் சொல்லிக்கலாம் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, சனியினுடைய பார்வை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிண்டாலுமே மனசுக்குள்ளே ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல நிம்மதி இருக்கும் சார். அடுத்த ஆறு மாதத்துக்கு குருவனுடைய பார்வை இருக்குது, சனியனுடைய பார்வை இருந்தாலுமே ஒரு நிம் நிம்மதியை தரக்கூடியவனாகத்தான் இந்த ஆறு மாதமும் நமக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வயதானவர்களுக்கு அமைந்திருக்கும். ஏன்னா வயதான காலத்தில் தான் அவர்களுக்கு செவ்வாயினுடைய ராசி தசை வரும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால் கொஞ்சம் இதுவரைக்கும் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு, இப்போ கொஞ்சம் நிம்மதி இருக்கக்கூடியதாகத்தான் இந்த செவ்வாய் திசை நமக்கு அமைந்திருக்கிறது. இதுதான் நம்ம பார்க்கக்கூடியது மெயினாக. சரி சார், இப்போ இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏதாவது உண்டா அப்படின்னா இருக்குது சார். எஸ்பெஷலி விருச்சிக ராசி அப்படின்னாலே அது முருகனுக்கும் அம்பாளுக்கும் எஸ்பெஷலி நரசிம்மருக்கும் உகந்தது ராசியாக அமைந்திருக்கிறது. அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் நாம் அல்லது சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு முருகனையோ நமக்கு இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அம்பாளையோ முருகனையோ லக்ஷ்மி நரசிம்மரையோ சென்று வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி விசாக நட்சத்திரத்தில் அல்லது அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், புதன் கேது அந்த தசையில் இருக்கக்கூடியவர்கள் பெருமாளை சென்று வணங்கி வருதல் ஒரு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது நாகநாத சுவாமியை சென்று வணங்கி வருதல், அம் அம்பாள் சமேதனாக இருக்கக்கூடிய சிவன் நாகநாத சுவாமி என்று எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு கும்பகோணத்தில் இருக்கார், கும்பகோணத்து பக்கத்தில் இதில் திருநாகேஸ்வரத்தில் இருக்கார், வேற எங்கேயா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமியை வணங்கி வருதல் ரொம்ப ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அதற்கும் அடுத்து இந்த விசாகம் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு காரிய சித்தி ஆகணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் இந்த கோவிலுக்கு போனோம்னா சிவன் கோயிலுக்கு மெஜாரிட்டி கோயிலுக்கு போனோம்னா விஷ்ணு கோயிலுக்கும் அந்த வட மேற்கு மூலையில் ராகு கேது சேர்ந்த மாதிரி ஒரு சிலை இருக்கும். அதற்கு அபிஷேகம் செய்து வருதல், சனிக்கிழமைகளில் அபிஷேகத்துக்கு கொடுத்து வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி அந்த அர்ச்சகருக்கோ அல்லது பூஜாரிக்கோ கொடுத்துட்டு அதை வந்து அபிஷேகம் பண்ண சொல்லி வந்தீங்கன்னா மிக மிக ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாக அடுத்த ஆறு மாதங்கள் அமைந்திருக்கும் என்பதில் சனி திசை ஓடிடும் சார். சனி இந்த பெ பெயர்ச்சி வர வரைக்கும் நாம் இந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஏதுவாக இருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.